Hey guys, welcome to Vino Curiosity. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து எஸ்எக்ஸ் டெக் வச்சுருந்தோம். இதுக்கு முன்னாடி வேரியன்ட் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அண்ணா வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட கேட்டேன் வீடியோ எடுக்கலாமா சொல்லிட்டு அவர் கொடுத்தாரு காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஓ மாடல், எஸ்எக்ஸ் டெக்குக்கு முன்னாடி, அதாவது மேனுவல் டாப்லேருந்து ரெண்டு வேரியண்ட்டு கீழன்ற மாதிரி மோஸ்ட்லி தேவைப்படுற பேசிக் ஃபீச்சர் எல்லாமே வந்து இந்த காரில் ஓரளவுக்கு வந்துடும். இந்த வீடியோவில் வந்து இது என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா எப்பயும் போலயே வந்து நம்மளுக்கு ஃபுல் டிஆர்எல் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நார்மல் லேம்ப்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நம்ம கார் மாதிரியே தான் இருக்குது, எஸ்எக்ஸ் டெக் மாதிரியே தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இங்கே ரேடார் வந்து இருக்கும் ஆடாஸ்க்கு. அதே மாதிரி இங்கே வந்து நம்மளுக்கு கேமரா கொடுத்துருப்பாங்க. அந்த கேமரா வந்து இங்கே மிஸ் ஆகுது. இந்த ரெண்டு விஷயம் வந்து இங்கே இல்லை. அப்புறம் வந்து சைட் ப்ரொஃபைலில் வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டியூல் டோன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நார்மல் இது கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாக்ல ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து டயரோட இது பார்த்தீங்க அப்படின்னா two fifteen sixty R seventeen ninety six ஹெச்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ முடித்த உடனே நம்ம பக்கத்தில் ரெண்டு காரையும் வச்சுட்டு மேஜராக என்ன டிஃப்ரென்ஸுன்ற மாதிரி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்தீங்க அப்படின்னா டோர்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நார்மல் பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க, குரோம் ஃபினிஷ் கிடையாது. மேலே வந்து நம்மளுக்கு ரூஃப் ரயில் வந்துடுச்சு. இது வந்து அதில் இருக்க மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்படியே வந்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து பெரிய சேஞ்சஸ் இல்லை. பட் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு குட்டி சேஞ்ச் இருக்குது. அது நம்ம கம்பேரிசன் பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ நம்ம பேக்கில் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே சிமிலராக தான் இருக்குது, பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. அதே மாதிரியே லைட்ஸ் எல்லாமே இருக்குது. பூட்டில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டயர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட கிட்டு கொடுத்துருக்காங்க டயர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. இதில் அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்கா மாதிரி இல்லை. இப்போ வந்து நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்ற மாதிரி பார்க்கலாம். பின்னாடி வந்து நம்மளுக்கு ரியர் வைப்பருமே வந்துருச்சு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம இதுவில் இருக்க மாதிரியே எல்லாமே வந்து இங்கே டோர் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துருச்சு. சேம் தான், பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. நம்ம அதே மாதிரி தான் இருக்குது. பாட்டில் வைக்கிறது எல்லாமே வந்து சேமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த செட்டப்பும் சேமாக தான் இருக்குது, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
இந்த இடத்துல மேஜராக நீங்கள் பார்த்த உடனே தெரியறது வந்து இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தான். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டன்ஸில் கொடுத்துருப்பாங்க. நம்மளது வந்து ஃபுல்லாக வந்து டென் இன்ச் ஸ்க்ரீனில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக டச்சில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நம்மளதுல இதில் வந்து பட்டன்ஸ் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சேம் சிமிலர், பெருசாக ஒரு சேஞ்சஸும் இல்லை, சிமிலராக தான் இருக்குது. ஸோ சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து அதில் இருக்க மாதிரியே தான் இருக்குது. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து சேம் தான். அப்புறம் இதில் வந்து நம்மளுக்கு சன்ரூஃப் வந்துடும். ஸோ சன்ரூஃப் வந்து நம்மளுக்கு வந்து சன்ரூஃப் வந்து இதில் வந்துடும். பேனரமிக் சன்ரூஃப் தான் தராங்க இதில். ஸோ கம்மி பட்ஜெட்டில் வந்து சன்ரூஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேரியண்ட்டே போகலாம். அப்புறம் பின்னாடி வந்து நம்மளுக்கு நம்ம டாப் எண்டு போனாலே வந்து மிடில் இருக்கவங்களுக்கு வந்து ஹெட்ரெஸ்ட் தர மாட்டாங்க, அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் மேஜர் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த ஸ்க்ரீன் டிஸ்பிளே தெரியும். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்க இது வந்து நார்மல் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ப்ளூ லிங்க்கு, எமர்ஜென்சி இதுக்கு அதுக்கெலாம் வந்து ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து முக்கியமாக இதில் ப்ளூ லிங்க் ஆப்ஷன் வந்து கிடையாது. ப்ளூ லிங்க் இல்லாமல் நார்மல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைல் கண்ட்ரோல்ஸ்லாம் பண்ண முடியாது. டாப் எண்டில் வந்து ஒயர்லெஸ் கொடுத்துருப்பாங்க, ஆண்ட்ராய்டு ஆட்டோ சே ஒயர்டு கொடுத்துருப்பாங்க ஆண்ட்ராய்டு ஆட்டோ. பட் இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒயர்லெஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இருக்க வேரியண்ட் எல்லாத்துலேயுமே வந்து ஒயர்லெஸ் இருக்கும். ஸோ இன்ஃபோடைன்மெண்ட் டிஸ்பிளேன்னு பார்த்தோன்னா இதில் வந்து கொஞ்சம் பழைய மாடல் டைப் மாதிரி இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் லுக் வைஸ் நல்லா இருக்கா மாதிரி இருக்கும். பட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு நீங்கள் அது கொடுக்கறது ஒர்த்தா இல்லையான்றதை வந்து நம்ம இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள். இங்கே வந்து நம்மளுக்கு ஊஃபர் வந்துருச்சு. அப்புறம் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு லைட் வந்து மிஸ் ஆகும். ஸோ அந்த விஷயம் வந்து இங்கே கிடையாது. ஆனால் அந்த லைட் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி. அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பெருசாக வேறு எதுவும் சேஞ்சஸ் இருக்கா மாதிரி தெரியல, எல்லாமே சேம் தான். அதே மாதிரி இங்கே வந்து நம்மளுக்கு இந்த இது கொடுத்துட்டாங்க, டெலஸ்கோபிக்கும் கொடுத்துட்டாங்க. எப்படி வேணுமோ நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆக்டிவேட்டட், அப்புறம் வந்து மோட் சேஞ்ச் பண்ணுறது, வால்யூமு, சாங்ஸ் இந்த மாதிரி எதனா சேஞ்ச் பண்ணணும், கால் பேசுறதுக்கு, அட் அக்செப்ட் பண்ணுறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு டெடிகேட்டட் ஸ்டார் பட்டனு. இந்த சைடில் வந்தீங்கன்னா இன்ஃபோ பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஃபோ கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து
இவங்களுக்கு அந்த ப்ளூ இருக்கா?
ஸோ இதில் டிரைவர் அசிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ இதில் போனோன்னா okay okay warning methods, volume அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இடத்துல வந்து வெறும் மூணு இது தான் இருக்குது. நம்மளதில் ஆடாஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து யூரியா லெவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ளூ ஆட் ப்ளூ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு. மற்றபடி பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, நம்மளது மாதிரியே தான் இருக்குது. இப்போ வெளியில் போய் பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், பெருசாக மேஜர் சேஞ்சஸ் இல்லை, சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். இப்போ நம்ம வந்து ரெண்டு காரையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஒரு கம்பேரிசன் வீடியோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வேணும்னா நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். So until then, Vino Sky from Vino Curiosity, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.